Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic second standard first term lesson 10. இன்றைக்கி பார்க்க போகிறது பாடம் 10 ஆத்திச்சூடி, பக்கம் 49. இங்கே பாருங்கள், இப்போது இங்கே என்ன இருக்குது? படத்தில் ரெண்டு முயல் குட்டி இருக்குது. முயல் என்ன பண்ணுது பாருங்கள். அதோ பார், பழம் மரத்திலிருந்து விழுகிறது. இந்த முயல் என்ன சொல்லுது? அங்கே பாரு, பழம் இருக்குது, இந்த பழத்தில் இந்த மரத்துலேருந்து விழுது, நம்ம அதை போய் எடுக்கலான்னு சொல்லி போகுது. அட ஆமாம் அப்படின்னு, அட ஆமாம் அப்படின்னு சொல்லுது. வா, பழத்தை எடுத்து இருவரும் தின்னலாம். என்ன சொல்லுது இந்த முயல்? பழத்தை எடுத்து நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு என்ன சொல்லுது இது? வேகமாக ஓடும் திறமை எனக்கு இருக்கிறது, அதனால் பழத்தை நானே எடுத்துக்கொள்வேன். இந்த முயல் என்ன சொல்லுது? வேகமாக ஓடுற திறமை எனக்கு மட்டும் இருக்குது, நான் போய் எடுத்துப்பேன், நான் தான் எடுத்துப்பேன் சீக்கிரமாக போய் அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த முயல் என்ன நினைக்குது? இது சரியில்லை அப்படின்னு நினைக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது? இந்த முயலுக்கு போகும்போது கல் தடுக்கி விழுது. அப்போ ஆன்னு கத்தும்போது பார்த்து போ அப்படின்னு இந்த முயல் சொல்லுது. அச்சச்சோ, அடிபட்டு விட்டதா? இங்கே இந்த முயல் என்ன சொல்லுது? வலிக்கிறதுன்னு சொல்லுது. அச்சச்சோ, அடிபட்டுடுச்சா அப்படின்னு கேட்குது. நான் பழத்தை எடுத்து வருகிறேன் சொல்லி இந்த முயல் அடிபட்டுடுச்சால இந்த முயலால் போக முடியல, உட்காந்துட்டு இருக்கு. இந்த முயல் என்ன பண்ணுது? போய் பழத்தை எடுத்துகிட்டு வருது. இந்தா உனக்கும் பாதி. இப்போ என்ன பண்ணுது? இந்த முயல் எடுத்துகிட்டு வந்ததில் ரெண்டு பேருமே பாதி பாதியாக ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அதுக்கு என்னன்னு சொல்லுது முயல்? நன்றி நண்பா. அதுக்கு தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க ஆத்திச்சூடியில்? நன்மை கடைப்பிடி. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கணும். எப்போவுமே வந்து ஒருத்தருக்கு நம்ம எதுவுமே கொடுத்து சாப்பிட்ணும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி சாப்பிட்ணும். புரிஞ்சுதா சில்ட்ரன்? இந்த மாதிரி நான் தான் நல்லா ஓடுவேன், என்னால் தான் முடியும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணக்கூடாது? இந்த மாதிரி நல்ல விஷயத்தை மட்டும்தான் கற்றுக்கணும். புரிஞ்சுதுங்களா சில்ட்ரன்? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஆத்திச்சூடி. நீரில் நீந்துவது எவ்வளவு மகிழ்ச்சி. ஆமாம், குழந்தைகளுக்கு தண்ணியில் விளையாட ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து யார் கூட இருக்கணும்? அம்மா அப்பா கூட இருக்கும்போது மட்டும்தான் நம்ம இந்த மாதிரிலாம் விளையாடணும். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் தண்ணியில் ஆழமான ஒரு இடத்துக்குலாம் போகக்கூடாது. இங்கே நீரில் நீந்துவது எவ்வளவு மகிழ்ச்சி அப்படின்னு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு எல்லாருமே சேர்ந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மேலும் உள்ளே சென்று நீந்த போகிறேன். இவங்க என்ன சொல்கிறாங்க? ரெண்டு பேர், நான் மேலே இன்னும் நீந்த போகிறேன், ரொம்ப உள்ளே போகிறேன் அப்படின்றான். வேண்டாம், அங்கே பார் எச்சரிக்கை பலகை. இந்த பசங்க என்ன சொல்கிறாங்க? அங்கே பாரு எச்சரிக்கை பலகை போட்டிருக்காங்க அப்படின்னு. நீச்சல் போட்டி என்றாலே எப்போதும் எனக்கு தான் முதல் பரிசு, தெரியும் தானே? அதுக்கு என்ன சொல்கிறாங்க? நீச்சல் போட்டினாலே எனக்கு தானே ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும், உங்களுக்கெல்லாம் தெரியாதா இதை பற்றி? ஆனாலும் இது ஆபத்து, அப்போ கூட இது வந்து ஆபத்து. இந்த மாதிரி பலகை போட்டிருந்தால் எப்போவுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன், துணி உள்ளவர்கள் வரலாம், நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் போகிறான். நான் வருகிறேன் அப்படின்னு. உனக்கு பயமாக இருக்கிறது, இதற்கு மேல் நான் வரவில்லை. கொஞ்ச தூரம் போகிறான் ஒரு பையன், எனக்கு பயம் இல்லை நான் போகிறேன்னு போகிறான். ஒரு பையன் என்ன பண்ணுறான், எனக்கு பயமாக இருக்குது நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இந்த துணிவு சரியாக கலந்துரையாடுக. சுழல் நிறைந்த பகுதி எச்சரிக்கை. போர்டில் என்ன போட்டிருக்கு? இந்த பக்கம் சுழல் இருக்குது, சுழல் இருந்தால் என்ன ஆகும், நம்மளை உள் வாங்கிக்கும் இல்லையா அந்த சுழல். அதுக்கப்புறம் நம்மளால் யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஸ்விம்மிங் நீச்சல்லாம் வந்து அம்மா அப்பா கூட மட்டும்தான் நாம் போகணும். இந்த மாதிரி சின்ன பசங்க அது கூட போகக்கூடாது. ஒரு வயசுக்கு மேலே தான் நீச்சல் கூட கற்றுக்கணும். அதுக்கு தான் இங்கே என்ன சொல்கிறாங்க, நீர் விளையாடேல், நீரில் விளையாடக்கூடாது. அதே மாதிரி மழை பெய்கிற காலத்தில் பக்கத்தில் வந்து என்ன இருக்குது, ஆறு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, குளம் குட்டை இந்த மாதிரி இடத்துக்குலாம் தனியாக போகக்கூடாது யாருமே. அதுக்கப்புறம் பாருங்கள் தேர்ட் ஒன், எங்கே போகிறீங்க? இங்கே என்ன இருக்குது, நிறைய விலங்குகள் இருக்குது. என்னென்னு பாருங்கள். முதல்ல மான். மான் என்ன கேட்குது, எங்கே போகிறீங்கன்னு யார்கிட்ட கேட்குது? காகம் வருது, அந்த காகத்துக்கு கேட்குது. எங்களுக்கு மிகவும் பிடித்த இடத்திற்கு போகிறோம், நீயும் வரலாமே. காகம் சொல்லுது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு போகிறோம், நீயும் வரியா அப்படின்னு கேட்குது. மறுபடியும் கேட்குது, எங்கே போகிறீங்க அப்படின்னு யாரை கேட்குது? ஜீப்ரா, வரி குதிரை. அந்த இடத்திற்கு இருந்து கொண்டு உலகத்தையே பார்க்கலாம், நீயும் வருகிறாயா? அந்த இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம உலகத்தையே பார்க்கலாம், நீயும் வரியா அப்படின்னு வரி குதிரை கேட்குது. மறுபடியும் இப்போ கரடி வருது, எங்கே போறீங்கன்னு மறுபடியும் கரடி கிட்ட கேட்குது. கரடி என்ன சொல்லுது பாரு, நம் வினாக்களுக்கு அங்கே விடை கிடைக்கும், நீயும் வரலாமே. உன்னுடைய கொஷினுக்கு ஆன்சர் அங்கே கிடைக்கும், நீ இங்கே நீயும் வா அப்படின்னு சொல்லுது. மறுபடியும் வந்து ஜிராஃபி வருது, எங்கே போறீங்க ஒட்டகச்சிவிங்கிட்ட கேட்குது. அங்கே சென்றால் அறிவை வளர்த்து கொள்ளலாம்.
அங்கே போனால் நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கலாம். அப்படி ஒரு இடமா நானும் வருகிறேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வராங்க. அதுதான் என்னது இது? லைப்ரரி, பொது நூலகம். எங்கே வந்துட்டாங்க? பொது நூலகம். பொது நூலகத்துக்கு யார் யார் வந்திருக்காங்க பாருங்க. மான், கரடி, காகம், ஒட்டகச்சிவிங்கி, வரி குதிரை இவங்கெல்லாம் சேர்ந்து மானை கூப்பிட்டு வராங்க. அதில் என்ன எழுதியிருக்க பாருங்க, அமைதி காக்கவும். எப்படி இருக்கணும்? சைலண்ட்டாக அமைதியாக இருக்கணும். இப்போ படிக்கும்போது கூட இன்னொருத்தருக்கு கேட்கக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் இல்லையா? அங்கே எத்தனை நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா லைப்ரரியில், பொது நூலகம். அப்போது இந்த நூலகத்தில் எல்லாரும் என்ன பண்ணாங்க பாருங்க, புக்ஸ் எடுத்து படிக்கிறாங்க. இங்கே என்ன வளர்த்துக்கலாம்? நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கலாம். நமக்கு தெரியாத கொஷினை கூட ஆன்சர் கிடைக்கும். அதுதான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, நூல் பல கல். அதுதான் நூல்கள் பல நமக்கு கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இந்த ஆத்திச்சூடி பாருங்க. இங்கே என்ன இருக்கான்? ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் என்ன போட்டிருக்கான்? யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கானா? இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்க பையன் கீழே என்ன கிடைக்குது? அவனுக்கு காசு கிடைக்குது. இந்த ஸ்கூல் போகிறதால அவன் எங்கே போய் அந்த காசை கொடுக்குறான்? ஆசிரியர்கிட்ட கொடுக்குறான். போய் ஆசிரியர்கிட்ட பணம் கொடுக்குறான். அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க? அந்த பையன் கூட கூப்பிட்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஏன்னா நம்ம ஏன் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோன்னா, நம்ம என்ன மிஸ் பண்ணுறோமோ அந்த வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் போலீஸ்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் என்ன ஆகும், அவங்க கண்டுபிடிச்சு அதை அந்த பணத்தை யாருடையதையும் அவங்கக்கிட்ட ஒப்படைப்பாங்க. இந்த பாருங்க, ஈரோடு மாவட்டம் சேமூரை சேர்ந்த சிறுவன் முகமது யாசின். அவன் பேர் என்ன? யாசின். ஈரோடை சேர்ந்தவன். அரசு பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறான். அவன் எங்கே படிக்கிறான்? அரசு பள்ளியில் 2வது படிக்கிறான். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் போது சாலையோரத்தில் 50,000 ரூபாய் கண்டான். அப்பணத்தை ஆசிரியரின் உதவியுடன் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தான். அந்த பணத்தை என்ன பண்ண? அந்த 5000-த்தை போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைச்சிட்டான். அவனுக்கு காவல்துறையினர் வாழ்த்து தெரிவித்தனர். பலரும் யாசினை பாராட்டினர். நீ பண்ணது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு பாராட்டுறாங்க. யாரு? போலீஸ்காரர். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நேர் பட ஒழுகு. அந்த பையன் நினைச்சான் அந்த காசை என்ன பண்ண முடியும்? அவனால் எடுத்துக்க முடியும். அவன் என்ன பண்ணலை? அந்த மாதிரி ஒழுங்கா கெட்ட செயலை செய்யாமல் நல்ல செயலை செஞ்சு நல்ல பேரை வாங்கியிருக்கான். ஓகேவா சில்ட்ரன்? அதான் நேர்பட ஒழுகு. ஆத்திச்சூடி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பக்கம் 53. அம்மா, நாம் எங்கே போகிறோம்? என் நண்பர்களை பார்க்க போகலாம் வா கண்ணே. இந்த குரங்கு இருக்கு இல்லையா, அம்மா குரங்கு, அதோடைய சின்ன குரங்கு கிட்ட வா நம்ம எங்கே போகலான்னு கேட்டதுக்கு நண்பர்களை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார் சேவல், அது விடியற்காலையிலே விழுந்து விடும் தெரியுமா? இங்கே பாரு என்ன இருக்குது? சேவல் இருக்குது. அது எப்போ? காலையிலேயே எழுந்துரும், விடியற் காலையிலேயே எழுந்துரும். அதுக்கு சின்ன குரங்கு என்ன கேட்குது? ஏன் அம்மான்னு கேட்குது. நீங்களும் எல்லாமே கொஷின் கேட்பீங்களா அம்மா கிட்ட?
ஏன் எதுக்குன்னு. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க? ஏன் அம்மான்னு கேட்குது. அப்போது நம்ம எப்போவுமே குட் ஹேபிட்னா வந்து நல்ல பழக்கம்ன்றது காலையில் விடியற் காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும் நம்மளால். டே ஃபுல்லாக நம்ம ஒர்க்கை வந்து நாம் கரெக்டாக செய்ய முடியும் விடியற் காலையில் எழுந்தா. அதுக்கப்புறம் பாருங்கள், அதோ பார் யானை, அது விரும்பி குளிக்கும். ஏன் அம்மான்னு மறுபடியும் என்ன பண்ணுது கேட்குது. எப்போவுமே நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளுடைய வேலையை நாம் பார்க்கணும். அதே போல் நாம் நம்ம உடம்ப சுத்தமாக வச்சுருக்கணும், குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணும். புரிஞ்சுதா சில்ட்ரன்? நெக்ஸ்ட்டு, அதோ பார் மான், அது சுறுசுறுப்பாய் ஓடி விளையாடும். ஏன் அம்மா அப்படின்னு கேட்குது. அவங்க அம்மா குரங்கு என்ன சொல்லுது? சுறுசுறுப்பாக விளையாடுது பார் மான்னு. அதுக்கு ஏன் அம்மான்னு கேட்குது. எப்போவுமே பசங்களாம் நம்ம எப்படி இருக்கணும்? ஓடி விளையாடணும். நம்ம பாரதியாருடைய சாங்கையும் பார்த்தோம். ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பாக ஓடி ஆடி விளையாடணும். அதோ பார் முயல், அது கீரை காய் பழங்களை விரும்பி சாப்பிடும். அங்கே என்ன இருக்குது? முயல் இருக்குது. அது என்னென்ன சாப்பிடும்? கீரை காய் பழங்களை விரும்பி சாப்பிடும். ஏன் பதில் சொல்லுங்க அம்மா அப்படின்னு மறுபடியும் இந்த பையன் என்ன பண்ணுறான்? கொஷின் கேட்குறான். எல்லாமே காமிச்சிட்டே வரும்போது நம்ம வந்து கீரை வகைகள் காய்கள் தான் சாப்பிட்டா ஹெல்த்தி ஃபுட் இல்லையா? சத்தான உணவு அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடணும். முயலுக்கு என்ன பிடிக்கும்? கேரட் சாப்பிட பிடிக்கும் இல்லையா? உன் வினாவிற்கு ஒரே விடைதான், இவற்றையெல்லாம் செய்தால் நோயின்றி வாழலாம். அவங்க அம்மா லாஸ்ட்டாக என்னன்னு சொல்லி முடிக்கிறாங்க? உன்னுடைய கொஷினுக்கு ஆன்சர் இதுதான். நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து எப்படி இருக்கணும்? காலையில் எந்திரிக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும், நம்ம குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணும், அப்புறம் சுறுசுறுப்பாக விளையாடணும் குழந்தைங்க. அதுக்கப்புறமா நம்ம கீரை வகைகள், காய்கறி வகைகள், பழங்களை சாப்பிடணும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம எப்படி வாழலாம்? நோயின்றி வாழலாம். ஓ புரிந்தது அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆத்திச்சூடிய கதைக்கு இதுதான், நோயினுக்கு இடம் கொடேல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.